எல்லாருக்கும் வணக்கம். காலேஜ் படிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வேலை தேடணும் அப்படிங்கிற ஃப்ரெஷர்ஸ் நம்ம என்ன மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாயிண்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எந்த ஃபீல்டை சூஸ் பண்ண போகிறோம், அதில் நம்ம எந்த ஜாபை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஸோ அதில் ரொம்ப நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக அதை கரெக்டாக சூஸ் பண்ணாதான் உங்களோட கரியர் க்ரோத்துக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து நீங்கள் எந்த ஃபீல்டை சூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் ரெஸ்யூமை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அந்த எந்த ஜாபுக்கு நம்ம போக போகிறோமோ அந்த ஜாபுக்கு உண்டான ஸ்கில் இருக்கணும். அப்போ அந்த ஸ்கில்லை வந்துட்டு நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாப்ல நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ண, அடுத்து நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத விட நம்மளுக்கு அதில் என்ன ஸ்கில்லில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிறதையுமே நீங்கள் சூஸ் பண்ணி அதை ஹைலைட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் ரெஸ்யூமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கும்போதும் அதை படிக்கும்போதும். அடுத்த பாயிண்ட், நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணும்போது ஆன்லைனில் நிறையா சர்ச் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட இந்த ஜாப் சம்மந்தமாகவும் டிஸ்கஸ் பண்ணுங்க. இதெல்லாம் சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ஆர்ஜி ரெக்ரூட்டருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கேண்டிடேட் எலிஜிபிலிட்டியாகவும் இன்ட்ரெஸ்டடாகவும் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நாங்கள் இன்டர்வியூக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் கிளைண்ட்டோட. Thank you.
Job updates தெரிஞ்சுக்க என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கான ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.